முல்லைத்தீவு மாவட்டத்தில் வாக்களிப்பு நிலையங்களுக்கு சென்று மக்கள் வாக்களித்து வருகின்றார்கள். முல்லைத்தீவு மாவட்டத்தில் நூற்றி முப்பத்தி ஏழு வாக்களிப்பு நிலையங்கள் காணப்பட்டாலும் இவ்வாறு வாக்களிப்பு நிலையங்களில் மக்கள் சென்று வாக்களித்து வருவதை காணக்கூடியதாக இருக்கின்றது. அதேவேளை முல்லைத்தீவு மாவட்டத்தின் இதுவரை ஐம்பத்தேழு வீதத்துக்கு மேற்பட்ட வாக்காளர்கள் தங்கள் வாக்குகளை பதிவு செய்திருக்கின்றார்கள். உண்மையில் வாக்காளர்கள் தங்கள் வாக்குகளை எதுவித சிரமங்களுமின்றி பதிவு செய்து வருவதை காணக்கூடியதாக இருக்கின்றது. வாக்களிப்பது ஒவ்வொருவரின் உரிமையாகும். முல்லைத்தீவு மாவட்டத்தை பொறுத்தமட்டில் எண்பத்தி ஆறாயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி ஒன்பது வாக்காளர்கள் நூற்றி முப்பத்தி ஏழு வாக்களிப்பு நிலையங்களில் வாக்களித்து வருவதை காணக்கூடியதாக இருக்கின்றது.
எடுங்க எடுங்க எடுங்க, சத்தம் போடாதீங்க, நான் கதைக்க போகிறேன்.
சில இடங்களில் மக்கள் வரிசைகளில் நின்று வாக்களிப்பதையும் காணக்கூடியதாக இருக்கின்றது. பல கிராமங்களில் மக்கள் ஆறுதலாக சென்று வாக்களித்து வருகின்றார்கள். குறிப்பாக நூற்றி முப்பத்தி ஏழு வாக்குச்சாவடிகள் இதற்காக அமைக்கப்பட்டிருக்கின்றன. இந்த வாக்குச்சாவடிகளின் காவல் கடமையில் போலீசார் ஈடுபட்டு வருவதை காணக்கூடியதாக இருக்கின்றது. முல்லைத்தீவு மாவட்டத்தின் Voice of Mullai ஊடாக முல்லைத்தீவு மாவட்டத்தின் தகவல்களை நீங்கள் அறிந்து கொள்ளலாம். நமது சமூக வலைத்தளமான Voice of Mullai Facebook பக்கத்தை லைக் பண்ணுங்கள். அதேவேளை பல வாக்களிப்பு நிலையங்கள் மக்கள் சென்று வருவதை காணக்கூடியதாக இருக்கின்றது. பெரிய இடர்பாடுகள் அற்ற நிலையில் முல்லைத்தீவு மாவட்டத்தில் மக்கள் இலகுவாக சென்று வாக்களித்து வருகின்றார்கள். உண்மையில் வயோதிபர்களும் வாக்களித்து வருகின்றார்கள். இளைஞர்கள், யுவதிகள் என அனைவரும் வாக்களித்து வருவதை காணக்கூடியதாக இருக்கின்றது. புதுக்குடியிருப்பு பிரதேசம் மற்றும் ஒட்டிசுட்டான் பிரதேசம், வெலிஓயா பிரதேசம், மாந்தை கிழக்கு பிரதேசம், துணுக்காய் பிரதேசம் போன்ற முல்லைத்தீவு மாவட்டத்தின் பிரதேசங்களை உள்ளடக்கிய வாக்காளர்களின் எண்ணிக்கை எண்பத்தி ஆறாயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி ஒன்பது வாக்காளர்கள். இந்த வாக்காளர்கள் அனைவரும் தங்கள் வாக்குகளை நூற்றி முப்பத்தி ஏழு வாக்குச்சாவடிகளுக்கு சென்று விநியோகித்து வருகின்றார்கள். அதாவது இன்று மாலை வரை மக்கள் சுமாராக சென்று வாக்களித்து வருவதை காணக்கூடியதாக இருக்கின்றது. குறிப்பாக கரையோர பிரதேசங்களில் இன்று காலை வேளையில் மக்கள் வாக்களித்திருக்கின்றார்கள். ஏனைய இடங்களில், கிராமங்களில் மக்கள் ஆறுதலாக தங்கள் கடமைகளை முடித்து வாக்களிப்பு நிலையங்களுக்கு சென்று வருவதை காணக்கூடியதாக இருக்கின்றது. இதேவேளை ஒரு கட்சி ஒன்று தங்கள் தேர்தல் பிரச்சார துண்டு பிரசுரங்களை முள்ளியவளை மாஞ்சோலை கருகள் வீசி விட்டு சென்றிருக்கின்றார்கள். அந்த கட்சியினர் தங்கள் பரப்புரையினை அதை மேற்கொண்டதை போலீசார் உடனடியாக தலையிட்டு அந்த இடத்தில் அகற்றியிருக்கின்றார்கள்.
வன்னி தேர்தல் தொகுதியின் முல்லைத்தீவு மாவட்டத்தில் இன்றைய தினம் ஜனாதிபதி தேர்தல் மிக சுமூகமாக வாக்களிப்பு நடந்து கொண்டிருக்கின்றது. பிற்பகல் ரெண்டு மணி வரை நாற்பத்தொன்பதாயிரத்தி எழுநூற்றி நாற்பத்தேழு வாக்காளர்கள் வாக்கை பதிவு செய்திருக்கிறார்கள். இது ஐம்பத்தி ஏழு தசம் ரெண்டு ஐந்து வீதம். மொத்த வாக்காளருடைய எண்ணிக்கை எண்பத்தாறாயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தொன்பது.